தூரத்து தேசம் ஒன்றை ஒரு சிறந்த அரசர் ஆண்டு வந்தார். அரசருக்கும் அரசிக்கும் ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு ரோசாமாண்டி என்று பெயரிட்டனர்.
பெரிய விருந்து வைத்து என் மகளுக்காக கொண்டாடப் போகிறேன்.
எல்லோரையும் அழைக்க வேண்டும்.
அந்த நாட்டில் பதிமூன்று தேவதைகள் இருந்தனர். ஆனால் பனிரெண்டு தேவதைகளை மட்டுமே அழைத்தனர். பதிமூன்றாவது தேவதையை மறந்துவிட்டனர். இதுதான் பின்னால் பெரிய துன்பத்தை ஏற்படுத்தியது. விருந்து நாளும் வந்தது. அன்று பனிரெண்டு தேவதைகளும் வந்து குழந்தையை ஆசீர்வதித்தனர்.
நீ சிறந்த அழகியாக இருப்பாய். அன்பும் பாசமும் உள்ளவளாக வளருவாள்.
இவ்வாறாக எல்லோரும் வாழ்த்தினர். பனிரெண்டாவது தேவதை ஆசீர்வதிக்க வரும்போது பதிமூன்றாவது தேவதையான மோதிரா உள்ளே ஆவேசத்துடன் வந்தாள்.
என்னை விருந்துக்கு அழைக்காமல் என்னை கேவலப்படுத்தி விட்டீர்கள். இதற்காக வருத்தப்பட போகிறீர்கள். இதோ உங்களுடைய அழகிய பெண்ணுக்கு என்னுடைய பரிசு. அவள் பதினாறு வயதாகும் போது ஊசியில் தன் விரலை குத்திக் கொண்டு செத்து விடுவாள். <laughs>
எல்லோரும் சோகத்தில் ஆழ்ந்தனர்.
நாங்கள் என்ன செய்வோம்?
மோதிராவின் சாபத்தை முழுவதுமாக என்னால் மாற்ற முடியாது. பதினாறு வயதில் தன் விரலை ஊசியில் குத்திக் கொள்வாள். ஆனால் சாக மாட்டாள். நீண்ட ஆழ்ந்த நித்திரையடைவாள். ஒரு அன்பு உள்ளம் கொண்ட இளவரசரால் அவளை கண்டுபிடிக்கும் பொழுது சாபம் நீங்கி அவள் மீண்டும் உயிர் பெறுவாள்.
அரசரும் அரசியும் தேவதைக்கு நன்றி தெரிவித்தனர். அரசர் காவலாளிகளை அழைத்து,
இந்த நாட்டிலுள்ள எல்லா ஊசிகளையும் எரித்து விடுங்கள்.
வருடங்கள் கழிந்தன. ரோசம்மான் வளர்ந்து பெரியவளானாள். தேவதைகள் வாழ்த்திய மாதிரியே அழகும் அறிவும் பண்பும் நிறைந்தவளாக இருந்தாள். அவளது பதினாறாவது வயதில் அரண்மனையை சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது ஒரு சிறிய அறையை பார்த்தாள். உள்ளே ஒரு வயதான பெண் கைராட்டினம் வைத்து நூல் கோர்த்து கொண்டிருந்தாள்.
என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
நான் நூல் கோத்துக் கொண்டிருக்கிறேன் மகளே. நீ செய்து பார்க்கிறாயா?
இதற்கு முன்பு நான் பார்த்ததே இல்லையே. சரி, கொடுங்கள் பார்க்கலாம்.
ரோசாமான் ஊசியை தொட்டதும் அது அவளது விரலை குத்தியது. உடனே அவள் நித்திரை அடைந்தாள். அந்த வயதான பெண்மணி வேறு யாரும் இல்லை, அது மோதிராதான். ரோசமான் உறங்க ஆரம்பித்தவுடன் அரண்மனையில் உள்ள யாவரும் தூங்க ஆரம்பித்தனர்.
எல்லாம் முடிந்தது.
அரண்மனையை சுற்றி ரோஜா செடி புதர் வளர்ந்தது. அது அப்படியே அரண்மனையை மூடியது. நூறு வருடங்கள் கழிந்தன. ஒரு நாள் பக்கத்து நாட்டு இளவரசன் ஈவான் அந்த பக்கமாக வந்தான். புதருக்கு வெளியே தெரிந்த கோட்டையை பார்த்து அதனுள் செல்ல தன் வாளை எடுத்து செடியை வெட்ட முயன்ற போது செடி விலகி தானாக பாதை தெரிந்தது. அரண்மனையின் உள்ளே சென்றபோது எல்லோரும் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்தான். கடைசியில் ஒரு சிறிய அறையினுள் சென்றான். அங்கு ரோசமான் உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து,
என்ன அழகு! இவ்வளவு அழகான பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே இல்லை.
குனிந்து கன்னத்தில் முத்தம் கொடுத்தான். உடனே சாபம் நீங்கி ரோசாமான் கண் திறந்து பார்த்தாள்.
என்ன ஆச்சு? நீங்கள் யார்?
என் பெயர் இவான். நான் பக்கத்து நாட்டு இளவரசன்.
இதே நேரத்தில் அரண்மனையில் எல்லோரும் கண் விழித்தனர். அரசனும் அரசியும் தங்கள் மகளைக் கண்டு ஆனந்தம் அடைந்தனர்.
என் மகள் மீதிருந்த சாபத்தை நீக்கிவிட்டீர்கள்.
அரசர் நடந்த யாவையும் ஈவானிடம் கூறினார்.
உண்மையான அன்புதான் இந்த சாபத்தை நீக்கும் என்று சொல்லியிருந்ததைப் போல ரோசாமாண்ட், உனக்கு உண்மையான அன்புள்ளம் கிடைத்துவிட்டது.
ரோசாமாண்டுக்கும் ஈவானுக்கும் திருமணம் நடைபெற்றது. எல்லா தேவதைகளும் வந்து வாழ்த்தினர். அரண்மனை மீண்டும் ஒரு பெரிய விழா கோலம் பூண்டது.